அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, நீங்கள் தொட்ட காரியங்கள் அத்துணையும் துலங்க, உங்களுக்கு எதிலும் வெற்றி கிடைக்க வருகின்ற பனிரெண்டாம் தேதி, அதாவது பனிரெண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐப்பசி இருபத்தி ஆறு புதன்கிழமை மகா கால பைரவாஷ்டமி, ரொம்ப அற்புதமான தேய்பிறை அஷ்டமி நன்னாள். அந்த நாளில் அதிகாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணிக்கு மேல் ஐந்து முப்பது மணிக்குள் உங்கள் வீட்டு நிலைவாசலின் இருபுறமும் தீபங்கள் ஏற்றி, அதுவும் வடக்கு திசை நோக்கி எரியுமாறு தீபங்கள் ஏற்றி வையுங்கள். ஒருவேளை உங்களால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏற்ற முடியலைன்னா அன்று மாலை ஆறு மணிக்கு இதை செய்யுங்கள். இவ்வாறு நிலைவாசலுக்கு வெளியே தீபம் ஏற்றி வைத்தால் ரொம்ப அற்புதமான பல நன்மைகள் கால பைரவரின் அருளால் உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த தீபம் ஏற்றுவதற்கு நமது ஆனந்தோலி அறக்கட்டளையின் மந்திரசக்தி தீப எண்ணெய் இருந்தால் பயன்படுத்துங்க, அல்லது நல்லெண்ணெய் ஊற்றுங்கள். அன்பு சொந்தங்களே, ஒரு தகவல். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் மகா சிவராத்திரி பதினைந்தாம் தேதி பிப்ரவரி மாதம் வருகின்றது. இந்த மகா சிவராத்திரிக்கு நீங்கள் வீட்டில் இருந்தபடியே சிவதரிசனம் காண, வீட்டில் இருந்தபடியே ருத்ர சிவ மந்திரங்கள் தெரிந்து கொள்ள, சிவ தியானம் கற்றுக்கொள்ள, நான்கு ஜாமமும் விளக்கு வைத்து எளிமையாக பூஜை செய்வது பற்றி தெரிந்து கொள்ள மகா சிவராத்திரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ற வாட்ஸ்அப் குழுவுக்கு பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த குழுவுக்கு பதிவு தற்பொழுதே தொடங்கிவிட்டது. இந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் அன்று நள்ளிரவு சிவதீட்சை வழங்கப்படும். விவரம் தெரிந்து கொள்ள டிஸ்பிளேல எங்களது வாட்ஸ்அப் நம்பர் தந்திருக்கோம். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மகா சிவராத்திரின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் மருத்துவ பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.